இரவு வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். இன்று நள்ளிரவு நாளைக்கு அதிகாலைக்குள்ள படிப்படியாக தமிழ்நாடு முழுக்கவே, குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்க போகுது. மழை தொடங்கினாலும் ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு மிதமான மழையாக, ஒரு லேசான மழையாக, தூறலாக, சாரலாக இப்படி தான் இருக்க போகுது. நீங்கள் நினைக்கிற மாதிரி கொட்டோ கொட்டுன்னு மழை வந்து கொட்ட போகிறது இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் நவம்பர் பதிமூணாம் தேதி வரைக்குமே தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை தான் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா அதாவது பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் தான் மழை வந்து பதிவாகும். இப்போ ஒரு மாவட்டத்தில் மழை வந்து ரொம்ப கூட பெய்யுதுன்னு வச்சுங்க, இப்போ மதுரை, இந்த விருதுநகர், இந்த உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன், அங்கே அதிகபட்சமாகவே ஒரு பகுதியில் மழை பதிவானால் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் தான் மழை பதிவாகலாம். இப்போ நாளைக்கு, நாளை மறுநாள் இப்படி தொடர்ந்து வந்து நமக்கு இனிமே மழை இருக்க போகுது. ஏ ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய மத்திய கிழக்கு அந்த வங்கக்கடல் பகுதியில் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலவுது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு காலையிலேருந்தே கிழக்கு காற்று படிப்படியாக அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் வடகிழக்கு காற்று ஓய்ந்து கிடந்தது, நாளையிலேருந்து படிப்படியாக கிழக்கு காற்று அதிகரிக்கும். குறிப்பாக இன்னைக்கு நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்திய வானிலை ஆய்வு மையம் நவம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கையை கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவம்பர் பதினொன்றாம் தேதி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க நாளைக்கு நவம்பர் பதினொன்றாம் தேதி. நவம்பர் பன்னெண்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதே போல் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு நவம்பர் பன்னெண்டாம் தேதி அதாவது பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம் அப்படின்ட்டு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே போல் நவம்பர் பதிமூணாம் தேதியை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், நீலகிரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் நவம்பர் பதிமூணாம் தேதி பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. இப்போ நம்ம வந்து மழை அப்போ வந்து பெரிய மழை இருக்காதா சார்? இப்போ சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் திருவள்ளூர்லேருந்து திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், அதுக்கடுத்து சிவகங்கை, அதுக்கப்புறம் அப்படியே மதுரை உள்ளிட்ட பகுதிகள், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகள்லாம் மழை இருக்க தான் போகுது. இல்லைன்னா நான் சொல்லலை. கன்னியாகுமரி வரைக்குமே திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா பகுதிகள்லையும் மழை இருக்கும். ஆனால் பெரிய மழை இப்போ கொட்டோ கொட்டுன்னு இப்போ ஒரு ஒரு இருபது சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு அப்படியெல்லாம் இருக்காது. இப்போ சென்னை உள்ளிட்ட பகுதிகளை பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு, அதாவது இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் அந்த மாதிரி மழையாக தான் இருக்கும். தூரும், அப்படியே ஏண்டா இந்த மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி தூறிக்கிட்டு இருக்கும், விடும், இப்படி தான் இருக்கும். பெரிய லெவலில் நம்மளை போட்டு தொந்தரவு பண்ணக்கூடிய மழைப்பொழிவு இப்போதைக்கு இல்லை.
ஏன்னா நமக்கு ஒரு தீவிரமான நிகழ்வு நெருக்கமாக வந்தால் தான் நமக்கு மழை கிடைக்கும். ஆனால் இப்போ எந்த நிகழ்வுமே வரலையே. ஒரு சாதாரண ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலவுது, அது தாழ்வு நிலையாக மாறி இலங்கைக்கு நெருக்கமாக வந்து நீடிக்க போகுது, அவ்வளோதான். இப்போ இலங்கையில் மழைப்பொழிவு இருக்க போகுது. இப்போ குறிப்பாக இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கக்கூடியது இப்போ இன்னைக்கு நைட்டு, நான் வந்து இன்னைக்கு நவம்பர் பத்தாம் தேதி இப்போ நைட் நேரத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நமக்கு காட்டக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த மதுரை உள்ளிட்ட பகுதிகளில், அந்த ராஜபாளையம் இந்த பகுதிகளில் தொடர்ந்து மழைப்பொழிவு அடுத்த இரு தினங்களில் ரொம்ப கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மதுரை, விருதுநகர் இந்த உள்ளிட்ட மாவட்டங்களில். சென்னைக்குமே நாளைக்கு காலையிலேருந்து மழைப்பொழிவு இருக்கும். சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கும். பெரிய லெவலில் மழை இருக்காது, இயல்பு வாழ்க்கை பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்கும், அவ்வளோதான். பெரிய லெவலில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இடைவிடாத மழை. ஆனால் கால சூழ்நிலை பார்க்கையில் தமிழ்நாடு முழுக்கவே நாளைக்கு மேகமூட்டமாக தான் காணப்படும், பயங்கரமாக மேகமூட்டமாக காணப்படும். நம்ம அந்த இலங்கைக்கு நெருக்கமாக வந்து நவம்பர் பதினஞ்சு பதினாறு தேதியில் அந்த தாழ்வு நிலையாக மாறி அது கிட்ட வரும். கிட்ட வரையில் நமக்கு பதினாறுக்கு அப்புறம் நவம்பர் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது தேதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாத இறுதியில் ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னா இல்லை, உறுதியாக அந்த மாத இறுதியில் நமக்கு பெரிய மழைப்பொழிவு கிடைக்கலாம். அதனால எதுக்காக இதை நம்ம சொல்கிறோம்னா, மழை வருது மழை வருதுன்னு சொல்கிறோம். நம்ம வந்து மழை கொட்ட போகுதுன்னு சொல்லல. பத்து சென்டிமீட்டர், இப்போ அஞ்சு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் பெய்தாவே ஒரு பெரிய மழை தான். அதனால இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறது அடுத்த அதாவது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக இருக்க போகிற மாவட்டங்கள். நம்ம இப்போ முன்னாடியே சென்னை வானிலை மையம் சொன்னதை சொன்னோம். நம்மளுடைய கருத்து என்னென்னா, நாளைக்கு சென்னை, ஒட்டுமொத்த சென்னை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த செங்கல்பட்டு மாவட்டத்தோட கடலோரங்கள், கல்பாக்கம், செய்யாறு, மரக்காணம், அதே போல் புதுச்சேரி, கடலூர், பரங்கிப்பேட்டை, அப்படியே சீர்காழி, அதுக்கப்புறம் காரைக்கால், நாகப்பட்டினம், இந்த பகுதிகள் எல்லாமே கடல் ஓரங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மழை இருக்கும். அப்படியே படிப்படியாக அது உள் மாவட்டங்கள்லையும் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக தென் மாவட்டங்கள்லையும் கேரளாலையும் மழைப்பொழிவு ரொம்ப கூடுதலாக இருக்கும். கேரளாவில் பலத்த மழைப்பொழிவு இருக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய செய்தி. அதனால் நம்ம மக்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, நமக்கு எதுக்கு வந்து மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்குறாங்க, எதுக்கு வந்து அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்குறாங்க, எதுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். மஞ்சள் எச்சரிக்கைங்கிறது இப்போ நம்ம வீடியோலாம் நிறைய பேர் பார்க்குறீங்க. நம்மளுடைய வானிலை ஆய்வு மையங்கள் எதுக்கு இருக்குது? இப்போ சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்திய வானிலை ஆய்வு மையத்தோட ஒரு மையம்தான், அதனுடைய ஒரு ரீஜனல் தான் அது. ரீஜனல்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை இங்கே கேட்பாங்க. இவங்க வந்து இவங்களே வந்து முடிவெடுத்து நம்மளுடைய தென்மண்டல வானிலைனா நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளில் இவங்க வந்து வானிலை அறிக்கையை கொடுப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எந்தெந்த பகுதிகளில் மழை அதிகமாக பெய்ய போகுதுங்கிறத நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சு விட்ருவாங்க. அதனால இவங்களெல்லாம் மீறி அவங்களே வந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் தான் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க நவம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும். அதனால இதை மீறி பெரிய லெவலில் மழை கொட்டிட போகிறது கிடையாது.
ஏன்னா வானிலை ஆய்வாளர்கள் இங்கே மிகப்பெரிய லெவலில் இப்போ நம்மளாம் இருக்கிறோம். நம்ம நம்ம காட்டக்கூடிய செய்திகள், வானிலை படங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை தான் உங்களுக்கு சொல்கிறோம். அவங்கள மீறி அவங்களாம் பெரிய ஆராய்ச்சியாளர்கள், அதில் தான் அவங்களுடைய வேலையே. இப்போ ஒரு நிகழ்வு நெருக்கமாக வருது, ஒரு புயல் வருது, ஒரு சுழற்சி வருது, அதெல்லாம் அவங்க கண்காணிக்கிறது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கு படிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து இந்திய வானிலை துறையில் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. அவங்க வந்து அங்கேருந்து பார்த்து அதை ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க சொல்கிறது பொய்யாலாம் இருந்துடாது. அதனால நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, நமக்கு நவம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் மஞ்சள் எச்சரிக்கை தான். இந்த மாத இறுதியில தான் நமக்கு பெரிய லெவலில் மழைப்பொழிவு இருக்கலாம். நவம்பர் பதினாறு பதினேழு தேதிகளில் நமக்கு மழைப்பொழிவு இருக்கும். ஒரு அப்போ கூட கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும். இப்போதைக்கு இந்த செய்தியை தான் உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கணும்னு நினச்சேன். காலையில் இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மழை நாளைக்கு பெய்யும். நாளைக்கு பெரிய லெவலில் மழை வந்து விட்டு விட்டு தான் இருக்கும். பெரிய லெவலில் மழை நீங்கள் பெய்யும்ட்டு பெரிய லெவலில் ஒரு கனவோடு இருக்க வேணாம். மழை பெய்யும், பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு கிடையாது. அச்சப்பட தேவையில்லை, அச்சம் வேண்டாம் அப்படிங்கிறத இங்கே நான் சொல்கிறேன். ஏற்கனவே ஒரு ஒரு மாவட்டத்திலையும் மழையே இல்லை. எல்லா மாவட்டத்திலையும், இலங்கையிலையும் மழை இருக்கும். இலங்கை ஒட்டுமொத்த இலங்கையிலையும் இருக்கும். ஏன் இலங்கையை சொல்கிறோம்னா, இலங்கைக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது இந்த சுழற்சி. மேலடுக்கு சுழற்சியாக உள்ளது. அது வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வு நிலையாக மாறி இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலையில் என்ன வேணாலும் மாற்றங்கள் நடக்கலாம் அப்படிங்கிறதையும் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். அதே வேளையில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை இயல்பை ஒட்டி வந்துருச்சு. இயல்பை ஒட்டி வந்துருச்சு. இப்போ கூடலாம் போகல. இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம் பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் கூடுதலாக பெஞ்சிச்சு. இப்போ இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் நமக்கு பெய்யணும். அதே இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. அதனால நவம்பர் மாதம் நம்மளை வந்து மழை இப்படி குறைஞ்சி போயிருமா இல்லை டிசம்பர் மாதம் மழை கிடைக்குமாங்கிறது வர்ற நிகழ்வை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு அப்படியே வந்து வடகிழக்கு காற்று வந்தால் மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகிறது கிடையாது. அப்படிதான் இருக்குது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேத்தையிலேருந்து பார்க்கையில கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சென்டிமீட்டர் அங்கே வந்து மழை பதிவாயிருக்கு. கன்னியாகுமரியில தான் மழை வந்து கொட்டியிருக்கு இப்போ நேத்தையிலேருந்து இன்னைக்கு பார்க்கையில. நாளை ஒரு காலையில் உங்களை வந்து வேற வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய செய்திகள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம். மழை கொட்டோ கொட்டுன்னு நினைச்சாலும் ஆண்டவன் என்ன நினைக்கிறானோ, அந்த வர்ண பகவான் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்கும். நன்றி, வணக்கம்.